பரபரப்பை ஏற்படுத்தும் வகையில் தீவிர ஆலோசனையில் ஈடுபடுவது, பின்னர் எவ்வித முடிவையும் வெளியிடாமல் சென்று விடுவது என AIADMK அணிகளுக்குள் நடைபெறும் கண்ணாமூச்சி தொண்டர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி வருகிறது.
ஏற்கனவே அதிமுகவின் இரு அணிகளையும் இணைப்பது குறித்து பலகட்ட முயற்சிகள் எடுக்கப்பட்டன. ஆனால் அது வெற்றி பெறாமல் போகவே பேச்சுவார்த்தை குழுவை கலைத்தது பன்னீர்செல்வம் அணி. இந்த நிலையில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அதிரடி அறிவிப்பை வெளியிடுவேன் என TTV Dinakaran கூறியிருந்தார். தினகரன் ஐந்தாம் தேதி கட்சி அலுவலகத்திற்குள் வந்தால் என்ன ஆகுமோ என பெரும் பரபரப்பு எழுந்தது. ஆனால் ஐந்தாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய உள்ளதாக கூறி அரசியல் உக்கிரத்தை குறைத்து விட்டார் தினகரன்.
நான் எதையுமே யோசிக்காமல் சொல்ல மாட்டேன், யோசித்து தான் சொன்னேன். நாலாம் தேதிக்கு பிறகு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இயக்கப்பணியை தொடர்ந்து செய்து கட்சியை பலப்படுத்தி பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் மாபெரும் வெற்றியை பெறுவதற்காக நான் தமிழகம் முழுவதும் சென்று இயக்க தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து கட்சியின் வளர்ச்சிக்காகவும் பாராளுமன்ற தேர்தலின் வெற்றிக்காகவும் அயராது உழைப்பேன் என்பதை மீண்டும் உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது ஒரு புறம் இருக்க, O. Panneerselvam தமது ஆதரவாளர்களுடன் முக்கிய ஆலோசனை நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அந்த அணியைச் சேர்ந்த Ma Foi Pandiarajan, அணிகள் இணைப்பு குறித்து எந்தவித பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என மிக சாதாரணமாக சொல்லிவிட்டு சென்றார்.
ஒரு கோடியே எண்பது லட்சம் தொண்டர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல கட்டமைப்பு உருவாக்குவதற்காக தான் இன்னைக்கு ஆலோசனை நடந்தது. ஏன்னா ஒரு புது யுகத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு செல்வதற்கான அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குறதுக்கு இன்னைக்கு உயர்மட்ட குழு இருக்கிற பன்னெண்டு பேரும் இன்னைக்கு மீட் பண்ணி அது சம்பந்தமாக தான் ஆலோசனை நடந்தது. வேற இணைப்பு சார்ந்த பேச்சுகள் எதுவும் கிடையாது.
AIADMK தலைமை அலுவலகத்தில் முதலமைச்சர் பழனிசாமி தலைமையில் முக்கிய நிர்வாகிகள் பல மணி நேரம் இன்று மாலை ஆலோசனை நடத்தினர். தினகரன் விவகாரத்திலோ அணிகள் இணைப்பு விவகாரத்திலோ முக்கிய அறிவிப்பை இவர்களாவது வெளியிடுவார்களா என பத்திரிகையாளர்கள் நேரலை வாகனங்களுடன் காத்திருக்க, அணிகள் இணைப்பு பற்றியோ தினகரன் விவகாரம் பற்றியோ எதையும் பேசவில்லை என மற்ற தரவை போல கூறிவிட்டு கலைந்து சென்று விட்டனர்.
நம்முடைய தலைமை கழகத்தில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தலைவருடைய ஒரு நூற்றாண்டு விழா அது சிறப்பிக்க வேண்டும், எழுச்சியான முறையில் நடத்தப்பட வேண்டும் என்று மாண்புமிகு அம்மா அவருடைய கனவு, அதையெல்லாம் நனவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம் கூட. எனவே நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் என்னால் வந்து அனுமானத்திற்கு பதில் சொல்ல முடியாது.
அதிமுகவின் மூன்று அணிகளும் இப்படி மாற்றி மாற்றி கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடி வருவது AIADMK தொண்டர்களிடையே தொடர் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.